ஆ என்னம்மா இன்னைக்கு நெய்வேத்தியம்?
வாமா. இன்னைக்கு நைவேத்தியம் பொங்கல்.
பொங்கல்.
ஆமாம், பொங்கல்.
ஓகே. ஆ ஆ ஆ.
இந்த கப்பில் 3/4 கப்பு அரிசி, 1/2 கப்பு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன் நான்.
ஓகேம்மா.
நீங்கள் இதில் 1 கப்பு அரிசி எடுத்துக்கலாம், 1/2 கப்பு பைத்தம்பருப்பு.
ஓகே. பருப்பு எடுத்துக்கலாம்.
நான் 3/4 கப்பு தான் அரிசி எடுத்துட்டேன்.
ஓகே. ஓகேம்மா.
அதுக்கு அதே மாதிரி தண்ணி 4 கப் அளவு எடுத்திருக்கேன். இதில் வந்து இதே கப்பில் 4 கப் அளவு தண்ணியும் 1 கப்பு பாலும் வச்சுருக்கேன்.
ஆ. ஓகேம்மா.
நான் இன்றைக்கி சிம்பிளாக அப்படியே அரைச்சி அப்படியே தாளித்து விட போகிறேன், அவ்வளோதான்.
ஓகேம்மா. ஓகே.
பெருசாக எதுவும் பண்ண மாட்டேன்.
ஓகே.
அப்புறமா பண்ணுறத முதலே பண்ணிவிட்டு சீக்கிரமாக முடிக்கலான்னு.
ஓகே. நெய்வேத்தியம் சீக்கிரமா படைக்கணுங்கிறக்காக.
ஆமாம், டைம் இல்லைல்ல, எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேம்மா.
அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன்.
ஓகேம்மா.
எண்ணெய் காஞ்சதும்
இப்போ எண்ணெய் விட்டுருக்கீங்க?
ஆமாம்மா
ஆ.
கொஞ்சமாக மிளகு போடுறேன்.
மிளகு. பெப்பர் போட்டாச்சு.
மிளகு பொரியறது,
ஆ. ஓ, நல்லாவே பொரியுது.
சீரகம்,
ஓகே.
அப்புறம் இஞ்சியும் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோ.
இஞ்சி. அப்பா! வேலையே தெரிக்குது.
ஆமாம், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோம்மா. இதை போட்டுட்டு ஆமாம் அப்படிதான் இருக்கும்.
என்னது இது இப்படி குதிக்குதும்மா?
கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சல்
கொஞ்சம் இல்ல, ரொம்பவே காஞ்சிருச்சு. பெப்பர் எல்லாம் ஜம்ப் ஆகுது நல்லா.
நல்லா பொரிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் இல்ல, ரொம்பவே.
ஆமாம், இஞ்சி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், மிளகு சீரகம் எல்லாம் போட்டுட்டேன்.
ஓகே. இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ இந்த கப்பில் 4 கப் தண்ணி எடுத்திருக்கேன்.
ஒரு நிமிஷம். சொன்னீங்க இல்லையா, இப்ப இந்த பால் எடுத்த கப்பில் 4 கப்பு தண்ணி எடுத்திருக்கீங்க.
ஆமாம், அதை விடறேன்.
ஓகே. ஆ.
பால் நான் முக்கா முக்கா எடுத்ததுனால அதே அளவுக்கு பால் ஊற்றுறேன்.
கேமரா கிட்ட காமிக்கணும் இல்லம்மா.
முக்கால் இது இந்த அளவுக்கு தான் அரிசி எடுத்திருந்தேன், அதனால இதே அளவுக்கு தண்ணியும் இதே அளவுக்கு பாலும் விடுறேன்.
ஆ. பால். ஆ. பால். ஓகே.
அரிசியை போட்டுடுவோம்.
ஓகே.
தண்ணி விட்டு.
இதையும் பண்ணிட்டு அப்புறம் அரிசி போடணும் இல்லையாம்மா?
ஆமாம்
இப்போ இதில் அரிசி போட்டுற வேண்டியதுதான்.
ஆமாம்மா. அப்புறமா நம்ம முந்திரியெல்லாம் வறுத்து போட்டுக்கலாம்.
இது விசில் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமேல் நம்ம முந்திரியெல்லாம் வறுத்து போடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நார்மலாக எல்லா பொங்கலுக்குமே அப்புறம் தானே போடுவோம்.
ஆமாம். இது கொஞ்சம் ஈஸியாக பண்ணுறோம், அவ்வளோதான்.
Okay okay okay. மற்ற பொங்கலுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? நார்மலாக பண்ணுற வெண்பொங்கலுக்கும் இதுக்கும்?
ஒன்றும் கிடையாது, எல்லாமே ஒரே டேஸ்ட் தான்.
ஆ.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பண்ணிடுறோம். காலையில் அறக்கா பறக்கா பண்ணுறோமா இல்லையா, அதுக்காக.
Okay okay. Oh okay okay. அதனால இப்போ இன்னும் நம்ம உப்பு போடல, எப்போ போடணும் உப்பு?
உப்பு போடணும், இப்போ போட்டுருவேன் நான்.
ஓகே.
இந்த அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் போடுறேன்.
ஓகேம்மா.
பார்த்து போட்டுக்கோங்க.
ஆ.
அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டா போதும்.
ஓகே.
அப்புறம் உப்பு.
ஓகேம்மா. சுவாமிக்கு படைக்கணுங்கிறதுனால உப்பெல்லாம் பார்க்கப்படாது.
ஆமாம்,
அதனால அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான்.
அவ்வளோதான். மூடி வச்சிடலாம்.
ஓகேம்மா. எவ்வளோ விசில் விடணும்?
ஒரு 2 விசில் 3 விசில் விட்டால் போதும்.
ஓகே. இன்னொரு டைம் அளவு சொல்லுங்க. இந்த கப்பில்.
நான் இந்த கப்பில் 3/4 கப் அரிசி, அரை கப்பு பைத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
ஓகே.
அதை விட்டுடு.
ஓகே.
இப்போ இதில் எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் அரை கப்பு பைத்தம்பருப்பு எடுத்துக்கலாம்.
ஆ. ஓகே.
சரியா? எந்த கப்பில் நாம் போடுறோமோ தலை தட்டி அதே கப்பில் அரை கப்பு பைத்தம்பருப்பு, அதே கப்பில் 4 கப்பு தண்ணி, 1 கப் பால் விட்டுருக்கேன்.
ஆ. ஓகே. ஓகே. ஓகே.
பால் விடலையா 5 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே.
அவ்வளோதான் அளவு.
ஓகே. இதுதான் அளவு.
ஆமாம்.
ஓகே. எனக்கு கன்ஃப்யூஸா இருந்தது.
ஆ
பார்க்குறவங்களுக்கு கன்ஃப்யூஸ் ஆயிடக்கூடாதுன்னு கேட்டேன்.
ஆ சரி, பரவாயில்ல.
ஓகேம்மா. அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ இந்த முந்திரியெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன்.
எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
இப்போ உள்ள பால் ஊற்றிருக்கீங்க இல்லம்மா?
ஆ ஆ
இப்போ விசில் வரும்போது இதாகும்போது அந்த பால் பொங்கி வெளியே வர்றதா?
பொங்காது. நம்ம சிம்மில் வச்சு தான் 3 விசில் விடுறோம்.
ஓகே. அந்த பொங்கலை. ஆ.
சிம்மில் தான் வைக்கணும். 3 விசில் விடுறோம். நாம் 1 கப்பு பால் தான் விடுறோம். 4 கப்பு தண்ணி விட்டுருக்கோம். அது ஆகாது பாரு.
ஓகே, ஓகே.
இப்போ 3 கப்பு வந்து 3 விசில் வந்துடுத்து பாரு, போதும்.
ஓகே, ஓகே, ஓகே. ஓகேம்மா. அதனால இது ஆகாது.
ஆகாது ஆகாது.
ஓகே. சூப்பராக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லம்மா பொங்கல்?
ஆமாம்மா, இந்த பாரு. ஆமாம், இந்த முந்திரியெல்லாம் வறுத்துட்டேன்.
ஆ. ஆ.
மேலாக நெய் விடும்போது நல்லா கம கமன்னு வாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஆ. ஓ! சூப்பர்மா.
அவ்வளோதான், ஈஸியாக ஆயிடுச்சு பாரு.
நல்லாருக்கு.
இங்கே பாரு, எதுவும் ஒட்டலை, நல்லா இருக்கு பார்த்தியா?
ஆமா. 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 சூப்பர். ஸோ இப்போ இதே மாதிரி நீங்களும் venpongal பண்ணி சாமிக்கு படைங்க. படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.